Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். மிதுனராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் உங்களுடைய எண்ணம், மனம், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் ஆட்சி பலத்தோடு அமையப் போகிறார். எப்போ? இந்த 6/6/2025 ஜூன் மாதம் 6ஆம் தேதி. அதிலிருந்து உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். உங்கள் சிந்தனைகள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும். ஏன்னா குரு அங்கு உட்கார்ந்திருக்கார். பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி குரு உங்க ராசி லக்னத்திலே இருந்து உங்க ராசிநாதனோடு இணையும் போது, அதாவது 1-10 கனெக்ட் ஆகும் போது உங்க சிந்தனைகள் தொழில் விஷயத்தில், தொழிலில் அபிவிருத்தி செய்வதில், தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். குருங்கிறது ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, உங்கள் லக்னம் ராசியிலேயே உட்கார்றார். அப்போ பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்க போகுது. தொழில் விஷயத்தில் பார்ட்னர்ஷிப்போடு இருந்தவர்கள் அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய சிந்தனா வளம் சூப்பராக இருக்க போகுது. உங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வித்தியாசமான அணுகுமுறைகளை பேணக்கூடிய தன்மை, தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். தனி மரமாக எங்கே போய் எதில் போனாலும், எந்த பேச்சாக இருந்தாலும், எதிலையாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். ஏன்னா குரு புதன் இணைகிறது, லக்னாதிபதி இணைகிறது, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதியோடு இணைகிறது. தொழிலை டெவலப் பண்ணணுங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு கடனை வாங்குவீங்களா? நிச்சயமாக கடன் கிடைக்கும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்குமா? கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். குருமார்களினுடைய ஆதரவு உண்டா? உண்டு. கடவுளினுடைய அனுகிரகம் உண்டா? நிச்சயமாக உண்டு. அப்போ தொழில், வேலை, வியாபாரம் அனைத்திலும் சிறப்பு, தொட்டது துளங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், ப்ரெஷரோட இருந்தது. 7ஆம் அதிபதி 12இல் இருந்தார், 10ஆம் அதிபதி 12இல் இருந்தது. இப்போ குரு உங்க ராசியிலே வந்து அமர்ந்திருக்கார். நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கும் கடந்த ஒரு வருடமாகவே. ஸோ அந்த அனுபவத்தின் வாயிலாக புதிய யுக்தியை கையாண்டு இந்த மாதம் ஜூன் மாதத்திலிருந்து இந்த மிதுனம் ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வேலையில் இருக்கக்கூடிய நிறைய மிதுனத்துக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்.
விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. அதிகாரம் கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இதுவரைக்கும் நீங்கள் செய்த வேலைக்கு இந்த மாதம் ஒரு பொக்கிஷம், ஒரு பட்டம், ஒரு பதவி, ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் அதிபதி பார்க்கணும். இந்த ஏழாம் அதிபதி உங்க ராசியோட இணைந்து உங்க லக்னம் உயிர் மூளையிலேயே கலந்திருக்கு. களத்திர காரகனான சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்புறம் என்ன கவலை? திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும், ஜாம் ஜாம் நடக்கும். எந்த தொந்தரவு இல்லாமல் மிதுனத்துக்கு திருமணம் அமையும். இதுவரைக்கும் திருமணமே ஆகலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். திடீர்னு ஃபிக்ஸ் ஆயிரும். அதாவது சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்து கடந்த ஒரு வருடமாகவே குரு போய் 12இல் மறைஞ்சிருந்தார். குரு பலன் இல்லைன்னு சொல்லுவேன். ஏழுக்குரியவன் 12இல் மறைகிறார். அப்போ ஒரு தடை இருந்தது. இப்போ ஏழுக்குரியவன் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார், உங்க லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் அதிபதியாக குரு இருக்கார். தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகிறார். அப்போ நிச்சயமாக திருமணம் நடக்கும், தங்கு தடையில்லாமல் நடக்கும். ஹாப்பினஸ் உண்டு. அதாவது இதுவரைக்கும் சாதிக்காத நீங்கள் இப்போ சாதிக்கப்பீங்க. உங்களுக்கு ஒரு வரன் உண்டான பிறகு, ஒரு திருமணம் நடந்த பிறகு, உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ அமைந்த பிறகு உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்துக்கு சிறப்பு பெறும். கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனை, கூட்டாளிகள் நண்பர்களால் பிரச்சனை, இந்த மாதிரி இருந்ததல்லவா, இப்போ அதெல்லாம் விலகிவிடும். இழந்தவர்கள், அதாவது உங்களோட சங்கடப்படுத்தி கொண்டு அப்படியே கொஞ்சம் வெளியேறினவங்கெல்லாம் இப்போ உங்களோட நட்பு பாராட்டக்கூடிய தன்மை உண்டு. நல்ல நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கும். தகவல் தொடர்பு துறையின் மூலமாக ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. தகவல் தொடர்பு துறைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கும் போது தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்.
சுகஸ்தானம் எப்படி இருக்க போகுது சார்? சுகஸ்தானம் வலுவடைகிறதா? நான் ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுற அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, சுகம் அப்படின்னாலே 4ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 4ஆம் அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து அப்போ உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் இந்த சுகத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மையை அப்படியே இது பண்ணும், எடுத்து கொடுக்கும். அப்போ என்ன, ஒரு வீடு வாங்கணுங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நான் ஒரு வாடகையே இருந்துட்டேன், இனி ஒரு சொந்த வீடு அமைக்கலாமே என்கின்ற எண்ணங்களை உருவாக்கும். இல்லை ஏற்கனவே அதை வாங்கணும்னு தேடிக்கொண்டிருந்த ஒரு 2-3 மாதங்களாக ஒரு இடத்தை வாங்கணும், ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு இடத்தை வாங்கணும், ஒரு லொக்கேஷன் அமையணும், சரியாக அமையல அப்படின்னு தேடிக்கொண்டிருந்தவர் இந்த ஜூன் மாதம் அமைந்து விடும். சரியான லொக்கேஷன் உங்களுக்கு அமையும். சுக்கிரனும் நல்லா இருக்கார். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். வீட்டு வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய தன்மை. அப்போ 4ஆம் அதிபதி வலுப்பெறுகிறார், வாகன காரகன் வலுப்பெறுகிறது, வீட்டு காரகன் வலுப்பெறுகிறது. அப்புறம் என்ன கவலை? நிச்சயமாக உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக மிதுனத்துக்கு அமையும். தாய் விஷயங்கள் நன்றாக இருக்க போது, தாய் சக்சஸ் அடையக்கூடிய தன்மை. என்ன சக்சஸ்? தாய் ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, அல்லது தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வில்லங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மாதம் களையப்பட்டு அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, தாய் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். குழந்தைகள் நலன்கள் எப்படி இருக்கு? குழந்தைகளினுடைய அபிலாசைகள் நிவர்த்தியாகுமா, தீர்க்குமா? குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் அதிபதி யாரு? சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் எங்கே இருக்கார்? லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்து 5ஆம் வீட்டையை பார்க்கிறார். அஞ்சுக்குரியவனான சுக்கிரன் 5ஆம் வீட்டை பார்த்து 5ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்ற இந்த மாதத்தில் குழந்தைகள் நன்றாக இருக்க போகுது, குழந்தைகள் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி குருவும் பார்க்கிறார். அப்போ குரு என்கின்ற ஒரு சுப கிரகம், குரு என்கின்ற ஆசான், குரு என்கின்ற அனுகூலமிக்க தெய்வ அனுகூலம் மிக்க அந்த குரு 5ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற இந்த மாதத்தில் குழந்தைகள் ஆசைப்பட்ட கல்வி அமைய போகிறது. கல்வி காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், குருவோட சேர்ந்திருக்கார். நல்லவைகள் நடக்க போகுது, ஆசைப்பட்ட கோர்ஸ் கிடைக்க போகுது. அப்போ படிப்பு நன்றாக இருக்க போகுது. ஏற்கனவே படித்து முடித்தவங்களுக்கு இம்மீடியட்டாக வேலை கிடைக்க போகுது. குழந்தைகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தக்கூடியவர்கள் இப்போ அந்த கருத்து வேறுபாடு விலகப் போகிறது.
குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது மிதுனத்துக்கு. ஏன்னா அஞ்சாம் இடம் குழந்தையில் அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது. அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் பார்த்து வலுப்படுத்துகிறார், குரு பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும். அதற்கான முயற்சி எடுங்க, சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைத்த உடனே மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை திளைக்கக்கூடிய எத்தனையோ சாதிக்க போகின்ற அந்த தன்மை உங்களுக்கு உண்டு. இந்த தனி ஆளாக கெத்தாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். தனி மரமாக நின்று ஒருத்தனை தனியாக நின்று சாதனை புரிவதில் வல்லவனாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது உங்க ஆசைகள் நிறைவேறுச்சுனாலே ஒரு சந்தோஷம் வந்துரும் பாருங்க, ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷம். ராசிநாதன் நல்லா இருக்கார், குரு ராசியிலே உட்கார்ந்துருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி உங்க ராசியில இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் கிடைக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, நீங்க புதன், ரெண்டு இணைந்திருக்கிறது. அப்ப இணைபிரியாத தம்பதிகளாக இருக்க போறீங்க. ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் கூட பேசி சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கார். வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த ராகுவை குரு பார்க்கிறார். அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. தகவல் தொடர்பு துறை விரிவாக்கம் செய்யும். கடல் கடந்து செல்லுவீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பீங்க. இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். வேலை நன்றாக இருக்க போகிறது, வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கப் போகிறது. ஸோ ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் தூள் கிளப்ப போகக்கூடிய, நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும். கடவுள் அனுகிரகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு. என்னதான் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் மிதுனத்துக்கு உண்டு. இந்த மிதுனத்துக்கு இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.